சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யம் திரயம் பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். என்னடா திருதிருப்புன்னு கிருஷ்ணன் கிருஷ்ணன் கதையிலேருந்து டக்குன்னு சர்வமங்கள மாங்கல்யேன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சாயங்காலம் என்னுடைய ஹிந்தி ஸ்டூடெண்ட்டுடைய அம்மா வந்தார்கள். அப்போது அவர்கள் கேட்டா அவள் கேட்டாள், ஆண்டி காரடையான் நோம்புன்னா என்ன அப்படின்னு என்னிடம் கேட்டாள். எனக்கு தெரியாதம்மா, எங்கள் வீட்டு சைடெல்லாம் பழக்கம் கிடையாது. இல்லை எங்கள் மாமியார்லாம் பழக்கமாக இதை கொண்டாடுவாங்க. ஆனால் எனக்கு என்னன்னு நான் வந்து நாங்களாம் ப ப இந்த காலத்தில் படிச்சிருக்கிறதுனால அதை நான் புரிஞ்சிக்க விரும்பலை, செய்ய விரும்பலை அப்படின்னு அவள் சொன்னாள். உடனே நான் சொன்னேன், அது வந்து அந்த காலத்தில் மாமியெல்லாம் சொல்லியிருக்காங்கப்பா, சத்தியவான் சாவித்திரியுடைய கதையை பற்றி சொன்னாங்க, நான் வேணால் உனக்கு சர்ச் பண்ணி ஒரு ஆடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்ட சொன்னேன். அதனால் தான் உடனே டக்கென்று யோசித்து பட்டென்று முடிவு செய்து உங்களுக்கு இந்த ஆடியோவை அனுப்புகிறேன். வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்கவே இந்த காரன் காரடையான் நோன்பை செய்கிறார்கள். என்ன காரடையான் நோன்புனா என்ன, அதனுடைய விரதம் எப்படி அப்படின்னு கேட்டால் அதுக்கு இதை நீங்கள் சொல்லலாம். யார் யாரெல்லாம் அந்த விரதம் மேற்கொள்கிறீர்களோ அவர்களுக்கு இது யூஸ் ஆகும் என்ற காரணத்தினால் நான் இதை சொல்ல விரும்புகிறேன். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பதினாலாம் தேதி மார்ச் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இந்த நோன்பு செய்கிறார்கள். அதாவது என்ன, ஏன் இந்த பர்டிகுலர் இதுக்கு என்ன ஒரு பர்டிகுலர் டைம் டேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதம் முடியும் போது பங்குனி ஆரம்பிக்கும் வேளையில் இந்த நோன்பை நூற்கப்படுகிறார்கள். அதாவது என்னென்னா, இந்த மாசி மாத கடைசி நாள் இரவு ஆரம்பித்து பங்குனியின் முதல் நாள் நாள் காலை வரை இதை முடிப்பார்களாம். இந்த நோன்பு காமாட்சி நோன்பு, கௌரி நோன்பு, சாவித்திரி விரதம் என்று சொல்வார்கள். சுமங்கலி பெண்கள் தங்கள் கணவருடைய ஆயுளை ஆயுள் விருத்திக்காக தான் இந்த Karadayan nonbu அனுஷ்டிக்க வேண்டும். ஆனால் அந்த காலத்தில் இந்த நோன்பை எல்லாம் அழகாகவும் நன்முறையிலும் செய்தார்கள். ஆனால் இப்போது யாரும் செய்வதில்லை. ஏனென்று பார்த்தா அவங்க பழக்கம் இருக்கிறவங்களாம் செய்வாங்க. ஏன்னா இப்போல்லாம் வந்து உடனே இந்த இப்போத்தி உள்ள பசங்கவெல்லாம் என்ன கேட்பாங்க, ஏன்னா சுமங்கலி பூஜை நாங்கள் க கணவருக்காக செய்வோம், கணவர் எங்களுக்காக என்ன செய்வாங்க அப்படின்னு சும்மா ஒரு கிண்டலாக கேட்பாங்க. அதெல்லாம் சொன்னோம்னா மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொன்னால் அதை சும்மா சொல்லி ஒரு கிண்டலாக சொல்லுவாங்க. அதனால தான் இப்போ வந்து இதை வந்து இப்போ வந்து இதை வந்து விமர்சையாகவும் சிலவர்கள் பழக்கம் உள்ளவர்களும் இதை செய்வார்கள். இதனுடைய கதைகள் கதை என்னன்னு பார்த்தாங்கன்னா, மந்திர தேசத்து மன்னர் வந்து அஸ்வபதியினுடைய மகள் தான் சாவித்திரி.
இவ பார்த்தாங்கன்னா வீரத்தில் ரொம்ப சிறந்தவள். இவள் ஒரு நாள் வேட்டைக்கு செல்லும் போது தியானத்தில் இருந்த இளவரசன் சத்தியவானை இவள் பார்த்தாளாம். யாரு? சாவித்திரி. அவரது தந்தை யார்? சத்தியவானுடைய தந்தை வந்து ஒரு போரிலே நாட்டை இழந்து விட்டார். அதனால் காட்டில் மகனுடன் வசித்தார். பார்வையற்ற பெற்றோரை சத்தியவான் அன்புடன் கவனித்து கொண்டாளாம். உடனே அவனையே திருமணம், என்ன இவ்வளோ ஒரு பொறுமையாக இருக்கிறாரு, அதனால் சத்தியவானை நாம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று யாரு? சாவித்திரி முடிவு செய்தார். மந்திர தேசத்திற்கு வந்த நாரதர் சாவித்திரியின் தந்தையிடம் இன்னும் ஓராண்டு காலத்தில் சத்தியவான் இறந்து விடுவான் என்றும் அதனால் சாவித்திரி அவனுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டாம் என்றும் எச்சரித்தாராம். நாரதர் வந்து யார்? சாவித்திரியோட தந்தையிட்ட போய் சொல்லிட்டாராம். ஆனால் சாவித்திரி என்ன செஞ்சா? விடாப்பிடியாக விடாப்பிடியாக சத்தியவானையை திருமணம் செய்து கொண்டாள். அப்போது கணவன் கணவனையும் பார்வையற்ற மாமனாரும் மாமியாரையும் அவள் அன்புடன் கவனித்து கொண்டாளாம். அரண்மனை வாசியின் வாசியான அவள் காட்டில் பல சிரமங்களை அனுபவித்தாலும் பொறுமையுடன் அவர்களை கவனித்தும் பார்த்து கொண்டிருந்தாளாம். அதனால் சத்தியவானுடைய ஆயுள் முடியும் நாள் வந்ததாம். பாருங்க, எல்லாம் தெரிஞ்சும் கண்ணு குருடுள்ள மாமனார் மாமியாரும் தெரிஞ்சு கூட அந்த ஒரு லவ், அதாவது பிரியத்தினால அதை வந்து ஏற்றுக்கிட்டாளாம். அதாவது அப்போது கணவனை அவளுக்கு பிரியவே மனசில்லையாம். ஏன்னா அவளுக்கு ஆயுள் காலம் முடியுது. அப்போது அப்போது காட்டில் பழம் பறித்து கொண்டிருந்தனர். யாரு? திடீரென்று சத்தியவான் மயங்கி விழுந்திருந்தான். அவருக்கு சாவு காலம் நெருங்கிட்டதுனால பழம் பறிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப கீழே விழுந்துடுறானாம். விழுந்தோடனே அவரது உயிரை யமதர்மராஜன் எடுத்து சென்றாராம். சாவித்திரி யமனை பின்தொடர்ந்தாள். தலை சிறந்த கற்புக்கரசி என்பதாலும் கணவன் இறப்பான் என்று தெரிந்தும் தைரியத்துடன் அவனை திருமணம் செய்து கொண்டதாலும் பார்வையற்ற முதியோர்களுக்கு தளராத சேவை செய்தவள் என்பதாலும் அவளுக்கு காட்சி தந்தாராம் யமதர்மராஜன். உடனே அவளை திரும்பி போக சொன்னார். போ, இவனுக்கு சத்தியவானுக்கு இன்றோடு ஆயுள் காலம் முடிந்து தயவு செய்து போய்விடு என்று யமதர்மராஜன் ஆனால் யமதர்மராஜன் சொல்கிறாராம். ஆனால் நான் என் கணவருடன் வாழ விரும்புகிறேன். நான் பதிவிரதை என்பது உண்மையானால் அவரது உயிரை நீங்கள் தயவு செய்து திருப்பி தர வேண்டும் என கெஞ்சி கேட்டாளாம். இறப்புக்கு பிறகு யாருக்கும் வாழ்வு கிடையாது என மறுத்து யமதர்மர் அவளுக்கு ப அதற்கு பதிலாக நீ ஏதாவது ஒரு வரம் கேளு என்று கே சொன்னாராம். யார் இப்போ எவ்வளோ சிரிப்பாக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், கருத்து கதைகள் இதெல்லாம். உடனே வரம் கேட்டாள். உனக்கு வரம் வேணால் தரேன், ஆனால் உன் கணவனை நான் திருப்பி தரமாட்டேன்னே. சரி அப்படின்ட்டு சாவித்திரி என்ன சொன்னாலாம், என் மாமனார் மாமியாருக்கு மீண்டும் மீண்டும் பார்வை வர வேண்டும் ஏன்னா ஒரு வரம். ஆண் வாரிசு இல்லாத என் தந்தைக்கு ஆண் என் தந்தைக்கு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும், எனக்கு நூறு குழந்தைகள் பிறக்க வேண்டும் என்றாளாம். எப்படி? மாமனார் மாமியாருக்கு கண்ணு இருக்கணும், அவருடைய என்னுடைய அப்பாவுக்கு வந்து ஒரு ஆண் வாரிசு வேணும், எனக்கு நூறு குழந்தைகள் வேண்டும் என்றாளாம். சற்றும் யோசிக்காத யமதர்மராஜா அந்த வரங்களை கொடுத்து விட்டாராம்.
அப்படின்னோடனே உடனே சொல்கிறாராம். உடனே சாவித்திரி எப்படி மடக்கிறா பாருங்க. எனக்கு நூறு குழந்தைகள் பிறக்க வேண்டும் என்றால் என் கணவன் உயிருடன் இருந்தா இருந்தாதானே எனக்கு நூறு குழந்தைகள் பிறக்கும் என்று சொன்னாராம். அவரது உயிரை திரும்ப கொடுங்கள் என திருப்பியும் யாசித்தாளாம். உடனே சாவித்திரி யமதர்மராஜா அவளது அறிவின் திறனை வியந்து சத்தியவானை அங்கே விட்டுவிட்டு மறுபடியும் அவருக்கு உயிரை கொடுத்து விட்டு போய்விட்டாராம். அந்த நேரம் என்னன்னு பார்த்தோன்னா மாசியும் பங்குனியும் இணையும் சமயத்தில்தான் இந்த காரடையான் நோன்பு நூற்பதாக வழக்கம். விரத முறையை கொண்டாடினார்கள், ஏற்றார்கள் அப்படின்னு பார்த்தாங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு அதிகாலை நீராடி பூஜைகளை சுத்தம் செய்து ஒரு கலசத்தின் மேல் தேங்காய் மாவிலை வைக்க வேண்டும். அதை கலசத்திற்கு சந்தனம் குங்குமம் மஞ்சள் பூசி அதன் மேல் மஞ்சக்கயிறு கட்ட வேண்டும். அருகில் அருகில் இஷ்டமான அம்பாள் படம் வைத்து ஆட்சியாகவும் அல்லது சாவித்திரியாகவும் கருதி அதை வழிபட வேண்டுமாம். அம்மனுக்கு கார் அரிசி, கார் அரிசின்னா அந்த க கருப்பரிசி, அதாவது நம்ம இந்த இது இப்போ தான் கவுனி அரிசின்னு சொல்கிறோம்ல, அப்புறம் காராமணியும் கலந்து செய்த அடையும் உருகாத வெண்ணையும் நிவேதானம் செய்வார்களாம். நோன்பு சரட்டில் மலரை கட்டி பூஜையில் வைத்து கழுத்தில் கட்டிக்கொள்வார்களாம். மாசிக் மாசிக்கயிறு பாசிப்படியும் என்று பங்குனி முதல் நாளில் புதிய மங்கள சரடை மாற்றிக்கொள்வது விசேஷமானதாக கருதப்படுகிறது. இதனால் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பார் என்பது ஐதீகம். காரடையான் நோன்பு பெயர் வர காரணம் என்ன? கார்காலத்தில் கிடைக்கும் நெல்லை குத்தி அரிசி எடுத்து அதில் வெல்லம் சேர்த்து தயாரிக்கப்படும் அடையே கார் அடை என அழை என அழைக்கப்படுகிறது. அந்த காலத்தில் தை மாதம் அறுவடை முடித்தும் வரும் புதிய நெல்லை பொங்கலுக்கு பொங்கலுக்கும் இந்த நோன்பிற்கும் உபயோகப்படுத்துவார். பார்ப்பதற்கு வடை போல் இருந்தாலும் இது காரடை எனப்படுகிறது. அதனால் இது காரடையான் நோன்பு என்று பெயர் பெற்று வருகிறது. நோன்பு இந்த நோன்பு கணவனின் நன்மைக்காக விரதம் இருப்பது, நமது நன்மைக்காக விரதம் இருப்பது போலே தான். இரண்டு கண்களில் ஒன்று நோயுற்றால் மற்றொன்று அழுவது இயல்புதானே. அதனால்தான் யார் எந்த கணவர்மார்களாதும் நோயுற்று பீடி பீடி பீடித்த நிலையில் இருந்தால் இந்த நோன்பை நூற்தால் அந்த கணவனுக்கும் ஆயுள் கூடும், வியாதிகளெல்லாம் அகலும் என்கிறார்கள். அதனால் இந்த மாதிரி விரதங்கள் கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படுத்தும் சக்தியை கொண்டது. நானும் நீயும் வேறு வேறல்ல, ஒன்றுதான் என்ற மனப்பான்மை இன்றும் பல தம்மதி தம்பதிகளிடம் தேவையாக உள்ளது. இந்த விரதத்தின் முக்கிய பலனே கணவன் மனைவி ஒற்றுமைக்காகத்தான் செய்யப்படுகிறது. இதற்கு தேவையான பொருட்கள் என்ன? மஞ்சள், குங்குமம், நோம்பு நோம்பு சரடு, வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், மாவிலை, வாழை இலை, இப்படி வந்து எல்லாமே எடுத்துக்கிட்டு நம்ம வந்து மாக்கோலம் போட்டு சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் தருவதனால் அதற்கு தேவையான கிஃப்ட் ரவிக்கை துணியாகவும் கொடுக்கலாம்.
பூஜை செய்யும் வழக்கம் இருந்தால் கலசத்திற்கு பூஜை செய்யவும். மற்றவர்கள் முதலில் ஒரு விநாயகர் துதியை சொல்லி பிறகு கீழ்வரும் ஸ்லோகத்தை இருபத்தி மூணு இருபத்தோரு தரை நாம் சொல்லவும். மங்களே மங்களாதாரே மாங்கல்ய மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேசி மாங்கல்யம் தேகிமே சதா. அதாவது என்னன்னு சொன்னாங்கன்னா, இதனுடைய பொருள் விளக்கம் என்னன்னா, மங்கள ஸ்வரூபமாகவும் சர்வ மங்களங்களுக்கு ஆதாரமாகவும் நித்திய மங்களங்களை அருள்பவளாகவும் இருக்கிற தே ஹே தேவியே, எனக்கு மாங்கல்யம் நிலைக்க நீயே அருள் தருவாய். அதுபோல் காமாட்சி விரதம்னு ஒன்று யூடியூப்பில் இருக்குமா, அந்த காமாட்சி விரதத்தை நீங்கள் இன்று அன்றைய தினத்தில் நீங்கள் படிக்கலாம். உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் வைத்து நோன்பு செய்தேன், ஒரு காலம் என் கணவன் என்னை விட்டு பிரியாது இருக்க வேண்டும் என்று கூறி நீரை சுற்றி அடைகளுக்கு நிவேதானம் செய்ய வேண்டும். நானும் இந்த முறை செய்யலாம் என்று நினைக்கிறேன். ஏனால் நம் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பதற்கும் நம் மகனும் மருமகளும் ஒற்றுமையாக இருப்பதற்கும் நினைத்து இந்த நோன்பை நூற்கலாம். சாதாரணமாக நினைத்து கொண்டாலே இதை போதும். அனைவருக்கும் நம்மளுடைய காமாட்சி அம்மன் அருள் என்றும் கிடைக்க நான் உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். வாழ்க வளமுடன்.